அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் 2025ஆம் ஆண்டுக்கான கும்பராசியின் பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். மேலும் 2025ஆம் ஆண்டில் கும்பராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றியும் தெரிந்து கொள்ளப் போகிறோம். எனவே இந்த காணொளியை நீங்கள் முழுமையாக காணுங்கள். ஒருவேளை இந்த சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்தி இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினால்தான் வருங்காலத்தில் நான் வெளியிட போகும் காணொளிகளுக்கான நோட்டிஃபிகேஷன்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். முதலில் ஒன்றை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இப்போது நான் கூறப்போவது எல்லாமே பொது பலன்கள் மட்டுமே. ஒருவேளை உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தின் முழு பலனையும் துல்லியமாக தெரிந்து கொள்ள விரும்பினால் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை ஒரு அனுபவம் வாய்ந்த ஜோதிடரிடம் காட்ட வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகள் மற்றும் தசாபுக்திகளை பொறுத்தே உங்களுடைய வாழ்க்கை அமையும். 2025ஆம் ஆண்டை பொறுத்தவரை பெரும்பாலான கும்பராசினருக்கு ஓரளவுக்கு நல்ல ஆண்டாக அமையும். கெடுதலான தசாபுக்தியில் இருக்கும் ஒரு சில கும்பராசினருக்கு மட்டும் இந்த ஆண்டு சற்று சிரமமாக இருக்கும். ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால் அனைத்து கும்பராசினருக்கும் தங்களுடைய சேமிப்பை அதிகப்படுத்த ஓரளவுக்கு வாய்ப்புகள் அமையும். எந்த அளவிற்கு உங்களுடைய வருமானம் மற்றும் சேமிப்பை அதிகப்படுத்த முடியும் என்பது அவரவர் தனிப்பட்ட ஜாதகத்தில் உள்ள தசாபுக்திகளை பொறுத்தே அமையும். அடுத்ததாக அனைத்து கும்பராசினருக்கும் தங்களுடைய அறிவையும் திறமைகளையும் வளர்த்து கொள்வதற்கு இந்த ஆண்டு ஒரு நல்ல ஆண்டாக அமையும். இப்போது வரும் அறிவும் திறமையும் இப்போது இல்லாவிட்டாலும் பிற்காலத்தில் நிச்சயமாக உதவும். யாருக்கெல்லாம் தனிப்பட்ட ஜாதகத்தில் வெளிநாடு செல்லும் யோகம் இருந்து அதற்கு சாதகமான தசாபுக்திகள் நடக்கிறதோ அவர்களுக்கு இந்த வருடத்தின் முதல் பாதியிலேயே அதற்கான வாய்ப்புகள் அமையும். யாருக்கெல்லாம் தொழிலுக்கு சாதகமான தசாபுக்திகள் தற்போது நடந்து கொண்டிருக்கிறதோ அவர்களுக்கு அதிக சம்பளத்துடன் கூடிய வேலையோ அல்லது பதவி உயர்வோ கிடைக்கும்.
தற்போது தொழிலில் பிரச்சனைகள் இருந்தால் இருக்கும் தொழிலை விடாதீர்கள். யாருக்கெல்லாம் குடும்ப வாழ்க்கைக்கு சாதகமான தசாபுக்தி நடக்கிறதோ அவர்களுக்கு மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை இருக்கும். ஆனால் அதே சமயம் குடும்ப வாழ்க்கைக்கு ஒவ்வாத தசாபுக்தி நடக்கும் பட்சத்தில் அவர்களுடைய குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். குடும்ப வாழ்க்கைக்கு ஒவ்வாத தசாபுக்திகள் நடக்கும் பட்சத்தில் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வட்டத்தில் விரிசல் ஏற்பட்டிருக்கும், வாழ்க்கை துணையுடன் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும், ஒரு சிலருக்கு பிரிவும் ஏற்பட்டிருக்கும். அப்படிப்பட்டவர்கள் இந்த வருடம் முழுவதுமே கவனமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் முதலில் விநாயகரை வழிபட்டு முருகனையும் ஆஞ்சநேயரும் மனதார வழிபட வேண்டும். இதை தொடர்ந்து செய்ய வேண்டும். உங்களுக்கு நேரம் கிடைத்தால் முதலில் விநாயகர் அகவல் படித்துவிட்டு அனுமான் சாலிசா மற்றும் கந்தசஷ்டி கவசம் படிப்பது மிகவும் நல்லது. யாருக்கெல்லாம் பிறந்த ஜாதகத்தில் குழந்தை பாக்கியம் இருந்து தற்போது குழந்தை பிறப்பதற்கான தசாபுக்திகள் நடக்கிறதோ அவர்களுக்கு இந்த வருடத்தில் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டு. குறிப்பாக பிப்ரவரி, மார்ச், ஜூன், ஜூலை, அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்களில் பிறந்தவர்களுக்கு அந்த வாய்ப்பு நிச்சயமாக அமையும். யாருக்கெல்லாம் கடுமையான தசாபுக்திகள் நடந்து கொண்டிருக்கிறதோ அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உடல்நல பாதிப்புகள், ஆபத்துகள் ஏற்படலாம். இது அனைவருக்கும் ஏற்படாது, ஒரு சிலருக்கு மட்டுமே நடக்கும். அப்படிப்பட்டவர்கள் மனதார சிவனை வழிபடுங்கள். உங்களுக்கு நேரம் இருந்தால் முதலில் விநாயகரை வழிபட்டுவிட்டு மகாமிருத்யுஞ்சய மந்திரம் ஜபம் செய்வதும் மிகவும் நல்லது. மகாமிருத்யுஞ்சய மந்திரம் என்பது வேதத்தில் வரும் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இதை நீங்கள் அடிக்கடி வெறும் காதால் கேட்டாலே உங்கள் ஆயுள் அதிகரிக்கும். இதே மந்திரத்தை தான் மார்க்கண்டேயன் தொடர்ந்து ஜபம் செய்து வந்தார். இதன் பயனாக மார்க்கண்டேயன் 16 வயதில் இறந்திருக்க வேண்டிய நாளில் சிவபெருமானே நேரில் வந்து யமனை காலால் உதைத்து மார்க்கண்டேயனின் உயிரை காப்பாற்றினார். இந்த மகாமிருத்யுஞ்சய மந்திரத்தை தெரிந்து கொள்ள கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை காணுங்கள். அப்படி ஒருவேளை உங்களுக்கு நேரம் கிடைக்காவிட்டால் முதலில் விநாயகரை வழிபட்டுவிட்டு ராமநாமத்தையும் சிவனின் நமசிவாய என்ற 5 எழுத்து மந்திரத்தையும் தொடர்ந்து ஜபம் செய்யலாம். அத்துடன் முருகனின் சரவணபவ என்ற 6 எழுத்து மந்திரத்தையும் ஜபம் செய்யலாம். ஒருவேளை உங்களுக்கு தானம் செய்வதற்கு வசதி இல்லாவிட்டால் நீங்கள் நோயாளிகளுக்கு மருத்துவ உதவி செய்யலாம், மருந்துகளை வாங்கி தரலாம். இப்படி செய்வதன் மூலம் வருங்காலத்தில் உங்களுக்கு வரவிருக்கும் நோய்களிலிருந்து நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும்.
முடிந்தால் அன்னதானமும் செய்யலாம். ஒருவேளை உங்களுக்கு தானம் செய்ய வசதி இல்லாவிட்டால் நீங்கள் ஊனமுற்றவர்களுக்கோ வயதானவர்களுக்கோ நடப்பதற்கு உதவி செய்யலாம். இதுவரை கூறிய பரிகாரங்கள் மூலம் உங்களுடைய தொழிலுக்கு ஏற்படும் தடைகளையும் நீங்கள் விலக்கிக் கொள்ள முடியும். 2025ஆம் ஆண்டில் ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் ஒரு புதிய போர் அல்லது மிகப்பெரிய கலவரம் போன்ற வன்முறை வெறியாட்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. இதை கேட்டு உடனே நடுங்கிவிட வேண்டாம். ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுக்திகள் நடந்து கொண்டிருக்கும் பட்சத்தில் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஒருவேளை உங்களுக்கு தற்போது நடக்கும் தசாபுக்தி சரியாக இல்லை என்றால் உங்களுக்கு ஆபத்து ஏற்பட வாய்ப்பு உண்டு. யாருக்கெல்லாம் கெட்ட நேரம் நடக்கிறதோ அவர்கள் ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் கவனமாக இருக்க வேண்டும். செய்திகளை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். புதிய ஒரு போர் அல்லது கலவரம் ஏற்படும் பட்சத்தில் அந்த இடத்தை விட்டு உடனே நழுவிவிட வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு தொழிலில் பிரச்சனைகள் இருந்தால் அந்த தொழிலில் இருந்தபடியே உங்கள் திறமைகளை உடனடியாக வளர்த்து கொள்ளுங்கள். இது நிச்சயமாக உதவும். நான் மீண்டும் கூறுகிறேன், இதுவரை நான் கூறியது எல்லாமே பொது பலன்கள் மட்டுமே. ஒருவேளை உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தின் முழு பலனையும் துல்லியமாக தெரிந்து கொள்ள விரும்பினால் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை ஒரு அனுபவம் வாய்ந்த ஜோதிடரிடம் சென்று காட்டுங்கள். ஏனென்றால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகள் மற்றும் தசாபுக்திகளை பொறுத்தே உங்களுடைய வாழ்க்கை அமையும். உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்டில் கட்டாயம் பதிவிடுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்துங்கள். நீங்கள் லைக் பட்டனை அழுத்தினால்தான் மேலும் பல பயனுள்ள தகவல்களை உங்களுடன் பகிர்வதற்கு எனக்கு இன்னும் ஊக்கமளிப்பதாக இருக்கும். ஒருவேளை இந்த சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்தி இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் கீழே உள்ள நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை அழுத்தினால்தான் வருங்காலத்தில் நான் வெளியிட போகும் காணொளிகளுக்கான நோட்டிஃபிகேஷன்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.